இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். ner konda paarvai படத்தை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ner konda paarvai இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம பிங்க் படத்தோட ரீமேக் இது எல்லாமே சொல்லி சொல்லியாச்சு. ஸோ இந்த படத்தை பற்றியும் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியாச்சு. பட் ஆனால் அந்த படம் பார்த்துட்டு மக்களும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த படம் வந்து எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட சேர்ந்தெடுக்கு அப்படின்னு சொல்கிறது. ஸோ உங்களோட பப்ளிக் ஒப்பீனியன்ஸ் நீங்கள் பார்த்ததுனால தெரிஞ்சிருக்கும். எல்லாருக்குமே ஒரு நார்மல் ஆடியன்ஸை தாண்டி ஒரு அஜித் சார் ஃபேன்ஸ் எல்லாருமே தாண்டி எல்லாருமே இந்த படம் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம நாட்டில் நடக்கிற நிறைய விஷயங்களை வந்து இந்த படம் பேசியிருக்கு. அதுவும் வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்டோரியில் வந்து தலை நடிச்சது வந்து நிறைய பேர் வந்து பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, படத்தோட கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து கலெக்ஷன் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ வியாழக்கிழமை படம் ரிலீஸ் ஆச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, ஸோ நாலு நாளுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான கலெக்ஷன். அதுவும் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறனால வந்து பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காங்க எல்லாருமே. டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும், ப்ரொடியூசராக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு பயங்கரமான ஹாப்பியான மூமெண்ட்டில் இருக்கும்போது இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. ஸோ இந்த விஷயம் வந்து ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். எல்ஏ ராம் முத்துராம் தேட்டர் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அது தலையோட கோட்டை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா எந்த படம் ரிலீஸ் ஆனாலுமே அங்கே ஒரு பயங்கரமாக கொண்டாடுறதா இருக்கட்டும், ஒரு கட் அவுட் வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து மாசிவாக நடக்கும். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ படத்தோட கூட்டம் வந்து ஒவ்வொரு நாளும் அதிகமாகிட்டே இருக்கிறதுனால என்னாச்சுன்னா நிறைய பேர் வந்து படம் பார்க்க முடியாமல் போகிறதுனால என்னாச்சுன்னா ஒரு ஷோ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களாமா. அதுவும் நடுராத்திரி ஒரு ஏ ஒன் ஏஎம்க்கு. ஸோ இந்த ஒரு மணி ஷோ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு கட்ஸ், எந்த அளவுக்கு க்ரௌட் இருந்தால் தான் வந்து அதை பண்ண முடியும், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள் கூட்டம் வந்து அலைமோதிட்டு இருக்கு ஒவ்வொரு நாளும். அது அஃபிஷியலாக அவங்க ட்வீட் போட்டிருக்காங்க. ட்வீட் என்னென்னு படிச்சிடுறேன். Adding one more show for Thala Ajith Nerkonda Paarvai midnight one A M due to huge rush அப்படின்னு போட்டுருக்காங்க. புக்கிங் ஓப்பன் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கிங் சைட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ்லாம் நம்ம தலை, தளபதி இவங்களுக்கு மட்டுமே நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நடக்க காத்துட்டு இருக்கு. பிகில் வர போது என்ன ஆக போகுதுன்னு தெரியல தியேட்டர்ஸ்லாம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம suriya jyothika அவங்க வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் அவங்களுக்கும் படம் வந்து சூப்பர் டூப்பராக ஓடிச்சு, எல்லாருக்குமே ரசிச்சாங்க. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ner konda paarvai படமும் வந்துச்சு. ஸோ suriya jyothika எப்பயுமே நல்ல படங்கள், எந்த படங்களும் ஒரு லைட்டாக எப்பயாவது ரிவ்யூஸ்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவங்களும் வந்து படம் வந்து எப்பயோ உடனே போய் படம் பார்த்துட்டாங்களாமா. படம் பார்த்துட்டு பொதுவாகவே நம்ம ஒரு பெரிய ஸ்டார் இந்த மாதிரி ஒரு ரோலில் நடிக்கும் போது எல்லாருமே பாராட்டுவோம் ரசிகர்கள் எல்லாமே. ஸோ தாண்டி ஒரு ஹீரோவோ அவரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து அவங்களோட பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காங்க. பொக்கே வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு பாராட்டியிருக்காங்க. ஸோ நம்ம தலைக்கு அமைச்சிருக்காங்க, நம்ம h vinoth டிரெக்டருக்கும் அமைச்சிருக்காங்க. ஸோ அதை மட்டும் அந்த படத்தை பற்றி சொல்லும் போது எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு விஷயம் ஸ்பார்க் அடிக்கும். ஏன்னா இப்போ நாட்டில் நடக்கிற ஏதாவது பிரச்சனை எப்படி பேசணும் அப்படின்னு நிறையவே கட்ஸ் இருக்கணும். அதை நம்ம தலைக்கு வந்து நம்ம சொல்ல தேவையில்லை. ஏன்னா ஸ்டோரி சூஸ் பண்ணி பண்ணுறதுனால எல்லாருமே பாராட்டிகிட்டு இருக்காங்க. ரசிகர்கள் கொண்டாட்டத்தை தாண்டி நிறைய நடிகர்களும் இந்த படத்தை வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்க இந்த படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட தாட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத மறக்காமல் இதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. டாடா பாய். கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொருவருமே வந்து கேள்விகள் கேட்டுகிட்டு இருக்கோம். அது கரெக்டான ஆன்சர் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது குழுக்கள் முறையில் தேர்ந்து நாங்களும் டிக்கெட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணவர் தல சுரேஷ். அவர் தான் இந்த வாரத்துக்கான ticket winner.
Hi guys, Kalakkal சினிமாஸில் ஒரு கான்டெஸ்ட்டில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க.
கரெக்டான ஆன்சர் சொன்னனால ner konda paarvai படத்திற்காக ஒரு டிக்கெட் வின் பண்ணியிருக்கேன். இந்த டிக்கெட் தந்த கலக்கல் சினிமாஸிற்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you Kalakkal cinemas.
இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். கேட்கக்கூடிய கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.